இங்கே இந்த அதிகமாக சாப்பிட்ற பொண்ணும் கம்மியாக சாப்பிட்ற பொண்ணும் லிஃப்ட்டில் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அதிகமாக சாப்பிட்ற பொண்ணு கையில் வந்துட்டு ரெண்டு பேக் ஃபுல்லாக ஃப்ரைட் சிக்கன் இருந்துச்சுட்டு. இந்த பொண்ணு நினச்சிக்கிட்டா இவ வீட்டிலே பார்ட்டி இருக்கும் போல. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிய வந்துச்சு இது ஃபுல்லாகவே அந்த பொண்ணுக்கு மட்டும்தான். ஆனால் இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, இந்த பொண்ணால் இவ்வளோ சாப்பிட முடியுமான்னு. ஆனால் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே இவ சமைச்சதை ஆஃபீஸில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ இவ கோவர்க்கர்ஸ் எல்லாருமே இவ ஒரு நல்ல ஒய்ஃபாக இருப்பான்னு சொன்னாங்க. ஆனால் இந்த காம்ப்ளிமெண்ட் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. அப்புறமா அவ வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு பிடிச்சதை சமைச்சிக்கிட்டு இருந்தா. அதை அவள் ரொம்ப அதிகமான குவான்டிட்டிலே பண்ணிட்டா. இதை இன்னும் வேஸ்ட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட்டாக இருந்தா. அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டு பொண்ணு நடந்து போகிற சவுண்டு கேட்டுச்சு. அப்போ ஒரு அவளுக்கு ஐடியா வந்துச்சு. அந்த வீட்டுக்கு காலிங் பெல்ல போய் அமுத்துனா. அப்போ அந்த பொண்ணு வந்துக்கிட்டு என்ன வேணும் கேட்க, ஏன் நீங்கள் தப்பாக நினைக்கலைன்னா எனக்கு ஒரு நாள் என் கூட சாப்பாடை ஷேர் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. இந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டு வந்தா. ஆனால் அந்த பொண்ணு பிளேட் ஃபுல்லாக சாப்பாடு வச்சாங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணு இவ்வளோ எல்லாம் என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொன்னா, கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், ப்ளீஸ் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்களான்னு கேட்க அந்த பொண்ணும் கொண்டே போட்டுட்டு சீக்கிரமாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவள் சாப்பிட்ற அழகை இந்த பொண்ணு ரசிச்சுக்கிட்டே இருந்தா. அவ சீக்கிரமாகவே பிளேட் ஃபுல்லாக காலி பண்ணிட்டா. இதனால இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இந்த பொண்ணு சாப்பாடு கொடுத்தனால அந்த பொண்ணு சரி ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு கைண்டாக சொல்லிக்கிட்டு கிளம்பிட்டா. இதே மாதிரியே ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாக இந்த பொண்ணுக்காக இவ சமைச்சு அவளுக்கு கொடுக்க, இவ சமைக்க, அவ சாப்பிடன்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இதனாலே இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
சாப்பாடுனாலே இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. கம்மியாக சாப்பிட்ற பொண்ணும் அதிகமாக சாப்பிட்ற பொண்ணும் ரெண்டு பேருமே நல்ல ஒரு சிங்காகி நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக கடைசி வரைக்கும் இருந்தாங்க.